வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். அடுத்த UZHAVAN REAL ESTATE-இல் ஒரு சூப்பரான ஒரு இடம் பார்க்க போயிட்டுருக்கோம் சார். இது கரெக்டாக எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வந்தவாசி டு ஆரணி அந்த ரோட்டில் தான் சார் இருக்குது. ஆல்ரெடி வந்து ஒரு இடம் வந்து போட்டிருக்கோம், ரெண்டு ஏக்கரு தொண்ணூ ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரு ஐம்பது சென்ட்டு சார். ஆமாம், சூப்பரான ஒரு சாயிலு. சைட்டு வந்து அதே மாதிரி ஒரு ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். ரோடு, இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்தவாசி டு ஆரணி ரோடு இருக்கு இல்லைங்களா, கரெக்டாக அந்த ரோட்டில் இருந்து நமக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து இருக்குது சார். ஆமாம், கிணறு இருக்குது, இலவச மின்சாரம் இருக்குது. சைட்டு வந்து சாயில் வந்து சூப்பரான ஒரு சாயிலுங்க சார். ஆமாம், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம், நெல் பயிர், கரும்பு, அந்த மாதிரி எந்த ஒரு விவசாயம் பண்ணலாம் சார். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெல் வந்து போட்டு இப்போ தான் அறுவடை பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு இது. கிணறு பாருங்கள், கிணறு வந்து சைடில் இருக்கிற மண்ணெல்லாம் இடிஞ்சு போய் உள்ளே வந்து விழுந்துருச்சு சார். அப்படிங்கும்போது கிணத்துல வந்து கண்டிப்பாக வேலை இருக்குது. கிணறு கொஞ்சம் எடுத்தோம்னா தான் க கண்டிப்பாக அந்த நம்ம வாட்டர் சோர்ஸு இது பண்ண முடியும். கரெக்டுங்களா? பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு தான். இப்போ சைட்டு வந்து விவசாயம் பண்ணாமல் ஃபுல்லாகவே வந்து செடி முளைச்சிருக்கு சார். அந்த செடியெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா சைட்டு வந்து சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் சைட்டு வந்து ஜிக்ஜாக்கா அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. சூப்பராக ஒரு பென்சிங் பண்ணோன்னா அழகாக ஸ்கொயராக சூப்பராக இருக்கும் சார். ஆமாம், நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. ஒரு சென்ட்டின் விலை பதினாறாயிரம் ரூபாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாம். ஒரு சென்ட்டின் விலை பதினாறாயிரம், ரைட்டுங்களா? இப்போ அந்த இந்த சாயிலோ இந்த இடத்தோடைய மண் நான் காட்டுறேன் பாருங்கள், அது எப்படி இருக்குன்ட்டுன்னு. சூப்பராக சூப்பராக பியூர் சாயிலாக இருக்கும், ரெட் சாயிலு. அதாவது கூட வந்து லைட்டாக மணல் கலந்த மாதிரி இருக்கும். ஆமாங்க, நமக்கு கரெக்டாக வந்தவாசியிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டருங்க வந்தவாசியிலேருந்து. ஆமாங்க, பத்து கிலோமீட்டரில் இந்த வந்து சைட் இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாருங்கள் சாயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கையில் வந்து தோண்டி பார்த்தோம், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சாயில் தான் அது. அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது. இதில் தேக்கு, தென்னை, மா, கொய்யா, நெல், கரும்பு, கடலைக்காய் அந்த மாதிரி இந்த விவசாயம் தான் பண்ணக்கூடாது அப்படின்றது இல்லைங்க. எல்லா விவசாயம் இதில் பண்ணாலும் சூப்பராக வருங்க. ஆமாம், அது இல்லாமல் சைட்டு வந்து சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும். நமக்கு தாம்பரத்துலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஒரு தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் கிட்ட வருதுங்க. ஆமாம், தாம்பரத்துலேருந்து நேர் போய் பார்த்தோம்னா தொண்ணூற்றி மூணு கிலோமீட்ரு. இதில் எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், வந்தவாசி, வந்தவாசியிலேருந்து ஜஸ்ட்டு பத்து கிலோமீட்டர்லேயே நமக்கு இந்த இந்த சைட்டு வந்து வந்துடுங்க. பக்கத்தில் எல்லாமே சுற்றி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து மட்டும்தான் விவசாயம் பண்ணாமல் இருக்காங்க. சேல்ஸுன்றதுனால வந்து விவசாயம் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்காங்க. இந்த ரோடுக்கு இந்த சைட்டுக்கு வந்து ம ரோடு இருக்கான்னு காட்டிங்கன்னா கண்டிப்பாக ரோடு இருக்குங்க. ஃபஸ்ட்டே நான் காமிச்சிருக்கேன். அது ரோடோடைய அகலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ரெண்டு அடி அகலம் ரோடுங்க. பொது ரோடு தான். அந்த ரோடு வந்து பொது ரோடுனா எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய ரோடு தாங்க இது. ஆமாம், வாங்க சைட்டை பார்க்கலாம். இன்னும் நான் ஃபஸ்ட்லேயே அந்த வழியை பற்றி நான் காமிச்சிருந்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் பாருங்கள், நெல் பயிர் இப்போ தான் அறுத்துருக்குறாங்க.
தெரியுதுங்களா? காமிச்சிருக்கேன். இன்னும் பக்கத்தில் போய் நான் பார்க்குறேன் பாருங்கள், விரிவாக இருக்கும். இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். ஒரு சென்ட்டின் விலை பதினாறாயிரம், கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. இலவச மின்சாரம் இருக்குது, கிணறு இருக்குது, மண் சாலை, மண் ரோடு தாங்க. மழை காலத்தில் கூட அந்த ரோட்டில் வரலாமான்னு பார்த்தா கண்டிப்பாக வரலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கொஞ்சம் நல்லா மோடான பகுதியாக தான் இருக்குது. வழி வந்து இவங்களே வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரைட்டுங்களா? அது வந்து வில்லேஜுக்கு சம்மந்தப்பட்டது தான். வில்லேஜ் ரோடு, வில்லேஜ் மேப்பில் வந்து இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து இருக்குங்க. ஆமாங்க. இது வந்து சைட்டுக்குள்ளே சும்மா ஜஸ்ட்டு, அதாவது எதுவுமே விவசாயம் பண்ணாதனால அந்த சைட்டுக்குள்ளே வந்து போகிறதுக்கு வரதுக்கான அந்த வழி பண்ணியிருக்காங்க. மற்றபடி இது வழியான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ரைட்டுங்களா? பாருங்கள், அது பக்கத்தில் இருக்க சைட்டு, அந்த வரப்போட நமக்கு சைட்டு வந்து முடியுது. ஒரு சென்ட்டின் விலை பதினாறாயிரம், கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது.